கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
இந்திய நாட்டின் மூன்றாவது முறை தொடர்ந்து பிரதமராக இருக்கக்கூடிய Modi அவர்களை இன்றைக்கு ஒரு மாநில தேர்தல் முடிவு, குறிப்பாக மகாராஷ்டிராவுடைய தேர்தல் முடிவு Modi யை மிரட்டுகிற வகையில் அமர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட டிசம்பர் 5ஆம் தேதி மகாராஷ்டிராவில் முதல்வர் யார் என்பது தெரிய வரும். தெற்கு மும்பையில் முதலமைச்சருக்கான பதவியேற்பு விழா நடத்தும். ஆனால் முதலமைச்சர் யார் என்று BJP அறிவிக்கவில்லை. இந்த தேர்தலில் வென்றிருக்கிற BJP ஆட்சி அமைக்குமா அல்லது கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிக்கு வாய்ப்பை கொடுக்குமா? மாநில அரசுகளை இதற்கு முன்னால் தன் வசப்படுத்திய Modi அவர்களுடைய மற்ற செல்வாக்கு யுக்திகள் எல்லாம் மகாராஷ்டிராவில் பயன்படுமா என்பதை கிட்டத்தட்ட இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ வெளிச்சமாக தெரிய வரும். அதை பற்றி பேச இருக்கிறோம்.
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
மகாராஷ்டிராவுடைய தேர்தல் முடிவு வெளியாகி கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. 132 தொகுதிகளில் ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரதமர் Modi யினுடைய செல்வாக்கோடு இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷனுடைய துணையோடு, எதிர்கட்சி சொல்வது போல துணையோடு, கிட்டத்தட்ட மகாராஷ்டிரா சட்டமன்ற தொகுதிகளில் 288 நீங்க 145 என்கிற அந்த எண்ணை பெறுகிற போது ஆட்சி அமைக்கிற வாய்ப்பை அந்த அரசு பெறுகிறது. அந்த வகையில கிட்டத்தட்ட BJP ஒரு 132 தொகுதிகளை, கிட்டத்தட்ட நீங்க அந்த 145க்கு மிக நெருக்கமான வெற்றி கோட்டை அவர்கள் எட்டியிருக்கிறார்கள், முயன்றிருக்கிறார்கள், அதுல வென்றிருக்கிறார்கள். 132 இன்றைக்கு BJP உடைய கையில் இருக்கிறது. எதிர்த்தரப்புல Eknath shinde அவருடைய கூட்டணியில் இருந்தாலும் இன்றைக்கு இந்த ஊடகங்கள் வாயிலாக பார்க்கப்படும் போது அவர் ஒரு எதிர்த்தரப்பில் இருந்து வேலை செய்வது போல கிட்டத்தட்ட அவங்க ஒரு 57 தொகுதி வச்சிருக்காங்க. அவர் நேரடியாக பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி முதலமைச்சர் வேட்பாளராக இந்த முறை தான் இருக்க வாய்ப்பில்லை என்றாலும் கூட BJP யின் தலைமையிலான அல்லது எந்த முதலமைச்சரின் கீழ் நாங்கள் செயல்படுவோம், குறிப்பாக என்னுடைய கட்சி செயல்படும் என்பதை பிறகு அறிவிப்பதாக அறிவித்தார். தன்னுடைய சொந்த ஊருக்கு உடல்நலம் குறைவு காரணமாக திரும்பியிருக்கிறார். இந்த செய்தி எல்லாம் மிக இயல்பாகவே அரசியலை கவனிக்கிற நபர்களுக்கு புரியும். Eknath Shinde கடந்த கால வரலாறு, இன்றைக்கு அவர் எதை முன்மொழிந்திருக்கிறார், எதை சொல்வருகிறார், என்ன அழுத்தத்தை Modi தலைமையிலான ஆட்சிக்கு தருகிறார். கிட்டத்தட்ட இன்னைக்கும் அவர்தான் ஒரு காட்பந்து முதல்வராக நீடிக்கிறார். கடந்த காலங்கள்ல Modi தலைமையிலான இந்த BJP, கடந்த கால BJP க்கும் இன்றைக்கு Modi தலைமையிலான BJP க்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு, பல மாநில கட்சிகளை உள்வாங்கி வளர்கிற வித்தையில் கை தேர்ந்தவர்கள். இவர்கள் ஒரு மாநில கட்சியோடு பிராந்திய கட்சியோடு கூட்டணி வைத்து அந்த கட்சியோடு பயணித்து தேர்தலை சந்திப்பது, களவேலைகளை செய்வது, அடுத்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு பிராந்திய கட்சிக்கு நிகரான தொகுதிகளை பெறுவது, பிறகு அந்த பிராந்திய கட்சியை இல்லாமல் ஆக்குவது, இந்த வித்தையில் கை தேர்ந்தவர்களை BJP வைத்திருக்கிறது. அது அமித்ஷாவானாலும் சரி, பாஜகவுடைய தேசிய தலைவர் JP நட்டாவானாலும் சரி, இந்த வித்தையில் கை தேர்ந்தவர்களை BJP உருவாக்கி வைத்திருக்கிறது. கடந்த காலங்களில் இந்த நிகழ்வை எல்லாம் நாம் கவனித்திருக்கிறோம். அந்த பாட்ஷா தான் மகாராஷ்டிராவில் பலிப்பதற்கான எல்லா வேலையையும் இன்றைக்கு மும்முரமிட்டு கிட்டத்தட்ட திட்டம் போட்டு ஒரு கட்டம் போட்டு அவங்க வேலையை தொடங்கியிருக்காங்க. 5ஆம் தேதி நெருங்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அந்த மாநில தலைவர், மகாராஷ்டிரா மாநில தலைவர் சந்திரசேகர் பவான்குலே அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்துல இந்த தேதியில் குறிப்பாக பிரதமர் Modi அவர்கள் முதல்வர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பார் என்று அறிவித்த பிறகு இந்த கலக வேலையெல்லாம் இன்னும் ஒரு படி மேல நகர்ந்திருக்கு. அப்ப என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, இந்தியா முழுவதும் இதை எப்படி பார்ப்பது? ஏற்கனவே Eknath shinde அவர்களை இவர் முதல்வர் என்று சொல்லி அழைத்து கிட்டத்தட்ட இவர் ஒரு 2 ஆண்டு காலம் முதல்வராக வைத்திருந்தார்கள். அந்த மகாயுதி கூட்டணி கடந்த காலங்களில் மிக சிறப்பாக வேலை செய்வதாக இவர் அதில் தன்னை முன்னிறுத்தி அமித்ஷாவிடம் பேசியதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. அதையும் தாண்டி நான் முதல்வராக இல்லாத போது அல்லது BJP சார்ந்த அந்த தேவேந்திர Fadnavis முதலமைச்சராக ஆக்கினாலும் சரி, அல்லது அவர் அல்லாத இப்ப இயல்பாவே வந்து நீங்க அவரை முதலமைச்சர் ஆக்குறது மூலயமாக BJP க்கு என்ன ஒரு பின்னடை வரும் அப்படின்னு களத்துல பார்க்கப்படுதுன்னா, மற்ற மராத்திய இன மக்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படும். ஒரு பிராமணரை முதலமைச்சராக முன்னிறுத்துவது என்பது இந்த சிக்கலை BJP களத்துல உணர்றாங்க. ஆனாலும் கூட இந்த வெற்றிக்கு வலிமையான நபராக அவங்க முன்னிறுத்துவது தேவேந்திர Fadnavis தான். அப்ப இதையெல்லாம் தாண்டி யார் முதல்வராக இருந்தாலும் சரி, குறிப்பாக தனக்கு சில பதவி இந்த அமைச்சரவையில் வேண்டும். அதில் அவர் முன்வைக்கிற அந்த பதவிகள் என்பது தன்னை துணை முதலமைச்சராக அறிவிக்க வேண்டும், நிதித்துறையை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும், அதையெல்லாம் தாண்டி உள்துறையை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும், மேலவையில தனக்கான இடம் தர வேண்டும், ஏன் சபாநாயகர் பதவி உட்பட தன் கட்சிக்கு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். தனக்கு முதல்வராக வேண்டிய ஆசை இல்லை என்று பேசிய Eknath shinde அவர்கள் வைத்த இந்த கோரிக்கைகள் தான் பாஜக தலைமையினுடைய தலையில் இடியாக இறங்கியிருக்கிறது. இவர்கள் கையாண்ட இந்த வித்தையெல்லாம் இன்றைக்கு செல்லுபடியாகுமா? மகாராஷ்டிரா தேர்தல் முடிவின் பிறகு கிட்டத்தட்ட 132 சட்டமன்ற உறுப்பினரை பெற்ற பிறகும் ஆட்சி அமைப்பதில் தாமதம். மிக நேரடியாக இதில் கவனிச்சு பார்த்தா இவங்க BJP யோடு மிக நேரடியாக காங்கிரஸ் மகாராஷ்டிராவில் போட்டியிட்ட போது காங்கிரசும் BJP யும் மிக நேரடியாக மோதிய தொகுதிகள், அது பிராந்திய கட்சி இல்லாமல் நேரடியாக மோதிய தொகுதிகளில் 75இல் 63 தொகுதிகளை பாஜக வென்றிருக்கிறது, 9 காங்கிரஸ் வென்றிருக்கிறது. மிக நேரடியாக காங்கிரஸை வீழ்த்துவது BJP க்கு தற்போதும் இது ஒரு பொருட்டல்ல. அரசியல் விமர்சகர்கள் சொல்வது கூட இந்த கலை யதார்த்தத்தை காங்கிரஸ் இன்று உணராமல் இருக்கிறது. அது மாநிலமானாலும் சரி ஒன்றியமானாலும் சரி, BJP யோடு காங்கிரஸ் மிக நேரடியாக மோதுகிற போதெல்லாம் வெற்றி வாய்ப்பை மிக சுலபமாக BJP தட்டி செல்கிற நிகழ்வுதான் மகாராஷ்டிராவிலும் நிகழ்ந்திருக்கிறது. அப்ப பிராந்திய கட்சியாக இருக்கக்கூடிய இன்றைக்கு Eknath shinde கிட்டத்தட்ட 57 தொகுதிகளை தன் கைவசம் வைத்துள்ளார், அழுத்தத்தை தருகிறார். இதற்கு முன்னால் இந்த கூட்டணி மிக சிறப்பாக மகாராஷ்டிராவில் இருந்ததற்கு காரணமாக தன்னை முன்னிறுத்துகிறார். குறிப்பாக கள வேலை, இன்றைக்கு இந்த BJP தேர்தலின் போது செய்த கள வேலையின் போது கிட்டத்தட்ட 70,000 RSS வேலையாட்களை களத்தில் இறக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வழங்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை போல மாதம் 1500 ரூபாயை கிட்டத்தட்ட அவங்க ஒரு 5-6 தவணை கொடுத்திருக்காங்க. முக்கியமா அவங்க களத்தில் இறங்கி பேசியிருக்காங்க, இந்துக்களுடைய ஒற்றுமையை பற்றி பேசுகிறார்கள். மறுபுறத்துல ஜாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரம் செய்ததை தாண்டி இவங்க இந்த ஜாதி ரீதியான கணக்கெடுப்பை இந்துக்களை பிளவுபடுத்தக்கூடிய நிலைமை, எனவே இந்துக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு பிரச்சாரத்தை முன்வைச்சு இந்து ஒற்றுமையை முன்னெடுத்தி கடந்த காலங்கள்ல எப்படி ஒரு மதவாத அரசியலை கையில் எடுக்கிறார்களோ அந்த அரசியலை கையில் எடுத்து இந்த தேர்தலையும் சந்தித்திருக்கிறார்கள், ஏறத்தாழ வெற்றி அடைந்திருக்கிறார்கள். இந்த யுக்தியெல்லாம் கையாண்டு தேர்தலை கூட ஒரு மாதம் தள்ளி வைத்து, அக்டோபரில் நடைபெற வேண்டிய தேர்தலை கூட நவம்பர் மாதம் தள்ளி வைத்து தனக்கான வெற்றி வாய்ப்பை கிட்டிய போதும், இதுதான் தசாவதாரம் போல எல்லா அவதாரம் எடுத்து தனக்கான எல்லா வாய்ப்பையும் பெற்று கிட்டத்தட்ட ஒரு பெரும்பான்மையான எண்ணிக்கையை பெற்ற போதும் கூட இவர்களால் இன்றைக்கு ஆட்சி அமைக்க முடியாத நிலை மகாராஷ்டிரா மண்ணில் நிலவுகிறது. இதை BJP எப்படி அணுகப் போகிறது? டிசம்பர் 5 என்ன மாதிரியான ஒரு முதலமைச்சரை நாம் அந்த பகுதியில் பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு அழுத்தமும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகமும் அரசியல் அமைப்பும் இயக்கமும் இன்றைக்கு மகாராஷ்டிராவை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த 57 சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை தேவைப்படுவதற்கான காரணம், இவங்களுக்கு பாராளுமன்றத்தில், அதாவது ஏக்நாத் ஷிண்டேவுக்கு பாராளுமன்றத்தில் ஒரு 7 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இந்த 7 உறுப்பினர்களும் இன்றைக்கு BJP யிலிருந்து விலகினால், அந்த கூட்டணியிலிருந்து விலகினால் அல்லது வெளியிலிருந்து ஆதரவு தருவதாக சொன்னாலும் கூட அதை ஒரு அவமான இழுக்காகவே Modi அரசு பார்க்கிறது. Modi அரசு வலிமையற்ற அரசாக இருக்கிறதா? ஏற்கனவே Modi அரசு 240ல தள்ளாடிட்டு இருக்கு. இந்த பக்கம் தெலுங்கானாவையும் மற்ற கூட்டணியும் சேர்த்து இன்றைக்கு ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த 7 பின்வாங்குறது மூலியமாக BJP ஒரு பலவீனமான கட்சியாக இந்தியா முழுவதும் ப்ரமோட் செய்யப்படும் என்பதையும் Modi அவர்கள் உணர்ந்திருக்கிறார். தான் பலம் இழந்த செய்தியை கூட மற்றவர்கள் உணரக்கூடாது, அந்த செய்தி போய் சேரக்கூடாது என்பதிலும் Modi கவனமாக இருந்திருக்கிறார். இது எல்லாம் டிசம்பர் 5ஆம் தேதி என்னவாக பிரதிபலிக்க போகிறது? ஏக்நாத் ஷிண்டேவுடைய ஆட்டம் வெற்றி பெறப் போகிறதா, அல்லது வழக்கம் போல இந்த 3 பேருடைய ஆட்டம் வெல்லப் போகிறதா? யார் முதல்வராக அமரப்போகிறார்? இதற்கு முன்னால் இவர்கள் செய்த திருவிளையாடல் எல்லாம் மகாராஷ்டிரா மண்ணில் பலிக்குமா என்பதை டிசம்பர் 5ஆம் தேதி நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட இன்னும் 2 நாள்ல அதற்கான செய்தி இன்றோ அல்லது நாளையே கூட வெளிவரும். பொறுத்திருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.